நீ பாட்டு மொட்டையாக பாலா மாதிரி பேசுனா இங்கே வா, ஒரு நிமிஷம் வா. அப்போ மீடியாக்காரன் என்ன நினச்சிப்பாங்க? ஆனால் இயக்குனர் பாலா சார் மாதிரி தான் நான் இப்போ பேசிகிட்டு இருக்கேன், நான் நம்புகிறேன். தம்பி பேசும் கையெல்லாம் தட்டக்கூடாது, புரியுதா?
சரி, நல்லா Mimicry பண்ணுவீங்க. பாலா பேசுகிற மாதிரி ரெண்டு வார்த்தை பேசலாமே.
ஒரு நிமிஷம், இந்த பாலாவா இல்லை என்ன வளர்த்து விட்ட தாரத்தப்பட்ட பாலாவா? ஏம்மா இங்கே ஒரு நிமிஷம் வா. நீ பாட்டு மொட்டையாக பாலா மாதிரி பேசுனா இங்கே வா, ஒரு நிமிஷம் வா. அப்போ மீடியாக்காரன் என்ன நினச்சிப்பாங்க?
சரி, ரெண்டு பாலா பற்றியும் பேசலாம். ஃபர்ஸ்ட் இயக்குனர் பாலா பற்றி பேசலாம்.
அப்போ ஒரு நேரம் பேசிட்டு கேபி பாலா பேசிட்டு இருக்கேன். கஷ்டப்பட்டு விஜய் டிவியில் இந்த பாலா சார் மாதிரி பண்ணி அவ்வளோ பேர் பாராட்டினாங்க. சசிகுமார் சார்லேருந்து பெரிய எல்லாருமே. நீ வந்து வந்து என்ன கேட்டேன்னா வந்து இது எந்த பாலான்னு கேட்குறேன். சரி தான், சரியாக போச்சு. அப்புறம் இந்த விஜய் டிவியில் ஒரு 3 டைட்டில் அடிச்சிருக்கேன். அடித்து இப்போ இது எந்த வயசுன்னு கேட்டால் அப்போ நான் என்ன இப்போ சொல்ல? சரி, என்ன பாலா வயசு வந்து எனக்கு பேச தெரியாது உண்மையாகவே. ஆனால் இயக்குனர் பாலா சார் மாதிரி தான் நான் இப்போ பேசிகிட்டு இருக்கேன், நான் நம்புகிறேன். நீங்களும் நம்பணும். தம்பி பேசும் கையெல்லாம் தட்டக்கூடாது, புரியுதா? அது அந்த பாலா வந்து காமெடி பண்ணுவோம், அது கை தட்டு. இந்த பாலா கை தட்டுனா உனக்கு தெரியும்ல, நான் பாட்டுன்னு ஜாலியாக கை தட்டுவீங்கன்னு பேசி விட்டேன். என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியல. இன்னும் எதுனா இருந்தால் நல்லது தான். ஏன்னா எனக்கு வாய்ப்பு கொடுத்த முதல் முதல்ல தாரத்தப்பட்டில் வாய்ப்பு கொடுத்த என்னோட இயக்குனர் டாக்டர் பாலா சாருக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சு இந்த இடத்துல. அது அவர் வாய்ஸ்லேயே சொல்லிட்டேன், சாரி. அதுக்கப்புறம் விஜய் டிவியில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த பிரதீப் சார், எப்பவுமே சப்போர்ட்டாக இருக்க பிரதீப் சாருக்கும் மிகப்பெரிய நன்றி.